ஹலோ,
அது என்ன அது? கஞ்சிக்கு இல்லாம கஷ்டப்படுற பொம்பளைங்க அஞ்சுக்கு பத்துக்கும் உடம்ப தானம் பண்ணா உடனே பறக்கும் படையோட போய் அரெஸ்ட் பண்றீங்க, பாய சுட்டி தலைமையில வச்சு தெரு தெருவா கூட்டு போறீங்க. வேண்டியது பண்ணா மட்டும் கண்டுக்காம விட்டுறீங்க. என்ன கமிஷனா? சொல்ல முடியாது, பிப்டி பர்சன்ட் பாட்டுறா இருந்தாலும் இருப்பீங்க. மிஸ்டர் சண்முகநாதன், தேசிய ஒருமைப்பாடு உன் தங்கச்சி வீட்டுல தான் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு, தெரியுமா உனக்கு?
என்னடா சொல்ற?
எல்லா ஸ்டேட் பிகர்களையும் வச்சு தொழில் அமோகமா நடந்துட்டு இருக்குல்ல, ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்க. அற்புதமான குடும்பையா, கஞ்சா கடத்துற மச்சான், கட்டில பிசினஸ் பண்ற தங்கச்சி, காசை வாங்கி போட்டு பார்ட்டியில கண்ட்ரோலா வச்சுக்கிற மாமியாரு, இதுக்கெல்லாம் பாதுகாப்பா காய் சட்டை போட்டு நீ சூப்பர் குடும்பையா. ஒண்ணு பண்ணு, பேசாம பர்மனண்டா ரெண்டு கான்ஸ்டபிள் செக்யூரிட்டியா போட்டேன்னு வை, தொழில் பிரச்சனை இல்லாம நடக்கும் பாரு.
டேய் குடுறா, பேச தெரியாத பையன்.
நீங்களும் பேசுங்க.
யோ, நீயா நடவடிக்கை எடுக்கிறியா இல்ல நான் ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் எதுக்குங்க போன் பண்ணிட்டீங்க நீங்க? நீ இருந்தாலும் தூங்கட்டும், நானு கூட்டிட்டு போய் குடும்பத்தை எடுத்துட்டு வர மாட்டேன். நீங்க பேசாம இருங்க.
முதல்ல அதை பண்ணு.
யாருமா வீட்டுல? யாரு?
என்ன இங்க வந்து கலாட்டா பண்றீங்க?
டேய், யாரா நீ?
என்ன ஒண்ணும் படிக்காதீங்க சார்.
யாருன்னு சொல்றா?
அந்த அம்மா தான் பொம்பளைங்களை வச்சு பிசினஸ் பண்றாங்க சார்.
டேய், உண்மையை சொல்றா.
சார், நான் அடிக்கடி வந்துட்டு போறவன் தான் சார். ராத்திரி தங்குறதா இங்கதான்.
ஐயோ, நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான்.
இங்க எல்லா ஸ்டேட் பொண்ணுங்களும் வந்துட்டு போகுது சார்.
இல்ல இல்ல,
யார் அவங்க?
அவங்கதான் பொண்ணு மாப்பிள்ள.
டேய், ஏன்டா புது மாப்பிள்ள பயப்படுற?
சார், சத்தியமா இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
ஏமா, உனக்கு நேத்து தான் கல்யாணம் ஆச்சா?
எனக்கு தினம் ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இந்தாயா, அடிக்கிற வேலை வச்சுக்காத. உனக்கு யார ரூல்ஸ் கொடுத்தது அடிக்கிறதுக்கு? என்ன கோர்ட்டு கொண்டு போய்க்கோ, நான் அங்க ஃபைன் கட்டிக்கிறேன்.
மகாலட்சுமி மாதிரி இருக்க மேல இப்படி ஒரு பழிய போட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? ஏழை குடும்பம்னு சொன்னதால இந்த மண்டபத்தை காசு இல்லாம விட்டோம், இந்த மாதிரி பழிய போட்டாங்களே. எங்க பாவம் சும்மா விடாதுடா பாவி.
ஏ மூர்த்தி, ஐயாவே கடமை நேரம் வந்து கைது பண்ண வந்திருக்கிறாரு. நீ அங்கே பறக்க பார்த்துட்டு இருக்க, வாசல்ல பரமா கட்டிட்டு இருக்காங்க. வந்தாலே ஸ்டேஷனுக்கு ஓட்டாணி. ஏனுங்க இருக்கிறது ஒரு விலங்குங்க, அதுல இந்த அம்மாவே ஓட்டணும்.
அது போன போன பக்கம்.
ஐயா, நாங்க எந்த தப்பு பண்ணலையே சாமி, எங்களை ஐயா கூட்டிக்கிட்டு போற ஐயா, உங்களுக்கு இறக்கம் வரலையா சாமி? அந்த முகத்தை பாருங்க ஐயா, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா ஐயா, விட்டுருங்க ஐயா. தம்பி ஐயா சாமி, உங்களுக்கு இறக்கம் இல்லையா? கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை சாமி? எங்க பிள்ளை வீட்டுல இல்லாத போது இப்படி எல்லாம் பண்றீங்களே ஐயா. ஐயா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சுறேன் தம்பி, விட்டுருங்க, இதோட விட்டுருங்க, நாங்க மானத்தோட போயிடுறோம் சாமி. ஐயா கடவுளே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையே.
என்னங்க என்னங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு மனசாட்சி உள்ள மனுஷன் பண்ற காரியமா இது? தெய்வ மாதிரி இருக்கவங்கள தெருவு கூட்டு வந்திருக்கீங்களே, இந்த பாவம் நம்மள சும்மா விடாதுங்க.
அம்மா அம்மாடே, அம்மா தாயே, அம்மாடே தாயே, அம்மா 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 அம்மாடி தாய், என்னம்மா ஆச்சு? அம்மா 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 நீ போயிட்டியா தாயே, அவமானம் தாங்க முடியாம நீ போயிட்டியா ராசாத்தி. அம்மா தாயே, அம்மா.